முதலாவது அது பாவம் செய்கிற வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கும் ஆண்டவருக்கும் இடையே ஒரு பிரிவினை உண்டாக்கிடுது. அதுக்கப்புறம் என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவருடைய முகத்தை நமக்கு மறைச்சிருது. அதுக்கப்புறம் என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது ஆண்டவருடைய செவிகளில் நம்முடைய விண்ணப்பம் போய் சேராதபடிக்கு செய்யுது. அவருடைய செவிகளை அடைத்து போடுகிறது. அப்போ பார்த்திங்கன்னா, நமக்கும் ஆண்டவருக்கும் ஒரு பிரிவினை ஏற்படுத்தின பிறகு நம்ம இங்கேருந்து பேசினா ஆண்டவருக்கு எதுவும் கேட்காது. அந்த பிரிவினையான பாவம் தடுத்து கொண்டே நிற்கும். ஆண்டவர் நமக்கு கொடுக்குற ஆசீர்வாதமும் நம்மக்கிட்ட வந்து சேராது. நாம் அவரிடத்துல சொல்லும் விண்ணப்பமும் அவருக்கு போய் சேராது. நடுவில் ஒரு பாவம் பிரிவினையாக நின்று கொண்டே இருக்கும். இதுதான் பாவத்தினுடைய கூறாக இருக்குது. ஆண்டவரையும் நம்மையும் முற்றிலுமாக அது பிரிச்சிடும். அப்போ ஆண்டவர் இதற்காக தான் இந்த பாவ மன்னிப்பு நமக்குள்ளே உண்டா.